இந்த அல்லாஹ் அருளிய வேதத்தை ரெஃபரன்ஸுக்காக, அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்காக, அல்லது படித்து தெரிஞ்சு குறிப்பெடுத்துக் கொள்வதற்காக மனிதர்களாகிய நாம் என்ன பண்ணணும்னு கேட்டால், அதை எழுத்து வடிவத்தில் எழுதி பாதுகாத்து வச்சுக்கிட்டோம். எழுதின வேலையை செஞ்சது யாரு? நாம தான் செஞ்சோம், அல்லாஹ் செய்யலை, அல்லாஹ் செஞ்சதா சொல்லவும் இல்லை. இப்படி மனிதர்களாகிய நாம எழுதும் பொழுது, நம்முடைய முன்னோர்கள் எழுதும் பொழுது எழுத்துல சில பிழைகளை விட்டுருக்கிறாங்க. யாராக இருந்தாலும் தப்பு செய்யத்தானே செய்வாங்க. எழுத்து பிழைங்கிறது அது ஒரு யதார்த்தமான ஒன்று தானே. பிழைகளுக்கு அப்பாற்பட்ட யாரும் உலகத்தில் கிடையாது. மனிதர்கள் செஞ்ச வேலையில் எழுதி வச்சாங்க, அந்த எழுத்துல சில பிழைகள் சில தவறுகளை விட்டுட்டாங்க. சில இடத்துல குறிலா எழுத வேண்டியதை நெடிலா எழுதிட்டாங்க, சில தேவையற்ற எழுத்துக்களை கூட எழுதிட்டாங்க, சிலதை குறைச்சி எழுதி விட்டாங்க. ஒன்று ரெண்டு இடங்கள்ல இந்த மாதிரியான தவறுகள் நிகழ்ந்திருக்கிறது என்று நாம் சொல்கிறோம். சரி, இதை வந்து இது தப்பு என்று அவர்கள் சொல்வார்கள் என்று சொன்னால், குர்ஆனில் இந்த மாதிரி நெடிலா இருக்கிற எழுதப்பட்டிருக்கிற ஒன்றை இவங்க குறிலாக வாசிக்கிறாங்க. அப்படி ஏன் வாசிக்கிறாங்க? அது சரியாக தான் எழுதப்பட்டிருக்கிறது, எழுத்துல கூட தப்பு இல்லை என்று அவர்கள் சொல்வது உண்மையாக இருந்தால், இப்போ உதாரணமாக ஒரு இடத்துல ல இலல் ஜஹீம் என்று சொல்ல வேண்டும், அப்படிதான் அல்லாஹ் குர்ஆனை அருளி இருக்கிறான். ரசூலுல்லாஹ் அப்படிதான் சொன்னாங்க, சஹாபாக்கள் அப்படிதான் ஓதுனாங்க, தலைமுறை தலைமுறை அப்படிதான் நம்ம மனப்பாடம் பண்ணிக்கிட்டு வர்றோம், அதுதான் சரியானதும் கூட. ஆனால் எழுத்துல எப்படி இருக்கிறது? லா இலல் ஜஹீம் அப்படின்னு நெடிலாக இருக்கிறது, ஒரு அலிஃபு எக்ஸ்ட்ராவாக சேர்ந்துருக்கிறது, அலிஃபு இருக்குது எழுத்துல. இவங்க வாசிக்கும் போது எப்படி வாசிக்கணும்? அது இல்லாத கரெக்டாக தானா லா இலல் ஜஹீம்னு வாசிக்கணும்ல, ல இலல் ஜஹீம்னு வாசிக்கிறாங்க. ஏன் அப்படி வாசிக்கிறீங்க? இப்போ எழுத்துல ஒன்று இருக்குது, அதை வாசிக்க வேண்டியதானே. அப்போ அவங்க எல்லாருக்குமே தெரிந்திருக்கிறது அது தப்பாக தான் எழுதப்பட்டிருக்கிறது, அதை இப்படி வாசிக்க கூடாது, அந்த இடத்துல அல்லாஹ் அப்படி இறக்கலை, எழுதுறவங்க தப்பாக எழுதிட்டாங்க.